அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் தஞ்சை வடக்கு மாவட்டத்தின் சார்பாக ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கக்கூடிய செயல் வீரர்கள் செயல் வீராங்கனைகள் இந்த ஒருங்கிணைப்பு கூட்டத்திலே எது தியாகம் என்கின்ற தலைப்பின் கீழ் ஒரு சில செய்திகளை நாம் அறிந்து கொள்ள இருக்கிறோம். இந்த தலைப்புக்கான காரணம் என்ன? அல்லாஹுடைய மாபெரும் பேரருளால் இந்த ஏகத்துவ கொள்கையை, தவ்ஹீது கொள்கையை ஏற்றுக்கொண்டிருக்கிற நாம் அனைவரும் இதை தஞ்சை வடக்கு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய எல்லா மூலை முடுக்குகளிலும் லட்சோப லட்ச இஸ்லாமியர்களுக்கும் இந்த கொள்கையை, இந்த ஏகத்துவ செய்தியை கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்பதற்காக தஞ்சை வடக்கு மாவட்டத்தின் சார்பாக தவ்ஹீது எழுச்சி மாநாடு இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய ஜூன் 22ஆம் தேதி நடைபெற இருக்கிறது. இந்த மாநாட்டிற்காக நாம் எல்லாம் களம் இறங்கி நம்மளுடைய முகலாக்களிலே, நம்மளுடைய பகுதியிலே இருக்கக்கூடிய மார்க்கம் அறியாத இன்னும் எத்தனையோ சகோதர சகோதரிகள் இருந்து கொண்டு இருக்கிறார்கள். அவர்களை அணுகி அவர்களிடத்திலே இந்த ஏகத்துவ கொள்கையை, தவ்ஹீது கொள்கையை எடுத்து சொல்லி அவர்களை இந்த கொள்கையின் பக்கமும் மிக குறிப்பாக இந்த தவ்ஹீது எழுச்சி மாநாட்டிற்கும் அழைத்து வர வேண்டும். அப்ப இதற்காக நாம் அனைவரும் களமிறங்க வேண்டும். பல்வேறு அர்ப்பணிப்புகளை நாம் செய்ய வேண்டும். நம்மளுடைய வாழ்க்கையிலே தியாகம் வர வேண்டும். இதையெல்லாம் உள்ளடக்கி தான் என்ன செஞ்சிருக்காங்க, எது தியாகம் என்கின்ற தலைப்பின் கீழே சில செய்திகளை நாம் தொகுத்து சொல்ல இருக்கிறோம். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, அல்லாஹு ரப்புல் ஆலமீன் தன்னுடைய திருமறை குரான்ல சொல்லும் பொழுது உனஃபா லில்லாஹி அல்லாஹு பேசுகிறான். தன்னுடைய திருமறை குரான்ல அல்லாஹு சொல்லித் தருகிறான், அல்லாஹ்வுக்கு அர்ப்பணித்து அவனுக்கு இணை கற்பிக்காதோராக நீங்கள் ஆகிவிடுங்கள்.
அந்த ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் அல்லாஹ்வுடைய தூதர் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீதும் அவர்கள் குடும்பத்தார்கள் மீதும் சத்திய சஹாபாக்கள், நபித்தோர்கள், தாபியங்கள், தபோ தாபியங்கள் மற்றும் இஸ்லாமிய சமுதாய மக்கள் அனைவரும் மீதும் உண்டாவதாக பிரார்த்தித்து அல்லாஹ்வை போற்றி புகழ்ந்தவனாக அல்லாஹ்வுடைய திருநாமத்தை கொண்டு துவங்குகிறேன். தனக்கென ஒரு பிள்ளை எடுத்துக்கொள்ளாதவனும் தன்னுடைய ஆட்சியில் எந்த துணையும் இல்லாதவனும் அல்லாஹ்வுக்கு எல்லா புகழும் என்று கூறியவனாக தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் தஞ்சை வடக்கு மாவட்டம் நடத்தக்கூடிய வருகிற ஜூன் 22 தௌஹீத் எழுச்சி மாநாடு, அந்த மாநாட்டை நடத்துவதற்காக ஒரு முன்னோட்டமாக இந்த செயல் வீரர் வீராங்கனை கூட்டம் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த செயல் வீரர் வீராங்கனை கூட்டத்தில் நீங்கள் எல்லாமே அல்லாஹ்வுடைய பாதையை உழைக்கக்கூடிய மக்களாக, போர் வீரர்களாக, போர் செய்யக்கூடிய வீர தோழிகளாக இங்கு ஒன்று குழும்பி இருக்கீங்க நீங்க. இது அல்லாஹ்வுடைய பெரிய அருளாகவே கருதுகிறோம் சகோதர சகோதரிகளே. அது மட்டுமில்லை, இந்த நேரத்தில் நீங்கள் ஒன்று குழுமி இருக்கக்கூடிய காரணம் என்ன? எதற்காக ஒன்று குழுமி இருக்கோம்? நம்ம எல்லாம் ஒன்று சேர்ந்திருக்கிறோம். இந்த சத்திய மார்க்கம், இந்த ஏகத்துவ கொள்கை, இந்த தௌஹீத் கொள்கை, இந்த அல்லாஹ்வுடைய மார்க்கம், லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற இந்த கலிமாவை மக்களுக்கு கொண்டு சேர்க்க வேண்டும் என்ற ஒரு நல்ல எண்ணத்தில் நாம் இந்த உலகத்தில் வாழும் பொழுது அல்லாஹ்வுக்கும் அல்லாஹ்வுடைய தூதரும் கட்டுப்பட்டு வாழ்ந்து மரணிக்கணும், தௌஹீத் முறையில் வாழ்ந்து மரணிக்கணும் என்ற எண்ணத்தில் இந்த மாநாட்டை நாம் சிறப்புற செய்ய வேண்டும் என்பதற்காக அல்லாஹ் உங்களை தேர்வு செஞ்சிருக்கிறான். ஏன்னா மக்களாக, இஸ்லாமிய சமுதாயமாக பல மக்கள் என்ன செய்றாங்க, இந்த உலகத்தை நோக்கி, கவர்ச்சி நோக்கி வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அல்லாஹ் உங்களை தேர்வு செய்திருக்கிறான். அல்லாஹ் உங்களை தேர்வு செய்து இந்த தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் என்று சொல்லக்கூடிய இந்த இயக்கம், பேர் இயக்கம், இந்த கடைசி மூச்சு இருக்கிற வரலையும் இந்த சத்திய மார்க்கத்தை, இந்த தௌஹீத் கொள்கையை நாங்கள் பறைசாற்றிக் கொண்டே இருப்போம் என்ற இந்த உறுதியில நாம் செயல்படுகிறோம். இந்த இயக்கம், இந்த கொள்கை, இந்த மார்க்கம், இது ஏகத்துவ கொள்கை அழைக்கிறது, தாருஸ்ஸலாம் அமைதி இல்லத்திற்கு அழைக்கிறது, சொர்க்கத்திற்கு அழைக்கிறது. இந்த ஏகத்துவ கொள்கையில இன்னைக்கு இவ்வளவு பேர் வந்திருக்கோம்ல, இது எதற்காக என்றால் நாம் மறுமையில ஜன்னத்தில் ஃபிர்தௌஸ் சொர்க்கத்தை அடைய வேண்டும். அது எல்லோரும் சந்தோஷமாக, மகிழ்ச்சியாக, நிரந்தரமாக இருக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் தவிர வேற ஒன்றுமில்லை. உங்களை அழைச்சிட்டு வந்தது யாரு? உங்களை இங்கே அழைச்சிட்டு வந்தது யாரு? அல்லாஹ் தான் நம்மளை இங்கு ஒன்று குழும வைத்திருக்கிறான். அல்லாஹ் தான் நம்மளை அழைத்து வந்திருக்கிறான். எதன் பக்கம்? சொர்க்கத்தின் பக்கம் அழைத்து வந்திருக்கிறான். அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, கவனமாக இருங்க. ஒரு வாய்ப்பு இந்த இடத்துல அல்லாஹ் தன்னை மலக்குகள் அழைத்து பேசுவான். பாருங்க, இந்த ஊர்ல, இந்த மண்டபத்தில் இந்த சத்திய மார்க்கத்தை பற்றி, என்னுடைய மார்க்கத்தை பற்றி, என்னுடைய கொள்கை பற்றி இந்த மக்கள் ஒன்று குழுமி இருக்கிறார்கள். எதற்காக தெரியுமில்ல? ஏகத்துவம், இறைவனுக்கு இணை வைக்காத கொள்கையாக லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற ஏகத்த தௌஹீத் கொள்கை ஒழிக்க வேண்டும் என்று, வணக்கத்திற்கு தகுதியாவன் அல்லாஹ் தவிர யாரும் இல்லை என்று இந்த சத்திய கொள்கை ஒழிக்க வேண்டும் என்று என்னுடைய அடியார்கள் ஒன்று குழுமி இருக்கிறார்கள் என்று அல்லாஹ் என்ன செய்வான்? அந்த சபையில் பேசுவான். அது மட்டுமல்ல, இந்த இடத்தில் சக்கீனா அமைதி இறங்குகிறது, அல்லாஹ்வுடைய அருள் இறங்குகிறது. மலக்குகள் இன்று சூழ்ந்திருப்பார்கள் நம்மளை, அப்படியே இறகுகள் சிறகுகள் மூலியமாக அல்லாஹ்வுடைய அருளை நமக்கு இறக்கிக் கொண்டிருப்பார்கள். சகோதர சகோதரிகளே, அல்லாஹ் இதை உற்று நோக்குகிறான், உற்று நோக்கி கொண்டு இருக்கிறான். நான் பேசக்கூடிய எல்லா பேசியும் பதிவு செய்கிறான். இந்த தருணத்தை நீங்க என்ன செய்யணும்? அமைதி காத்து இந்த நாம் சொல்லக்கூடிய செய்திகளாம் என்ன, என்று கவனமாக இருந்து தேவையில்லாத வீண் பேச்சுக்களையும் எட்டி பேச்சுக்களையும் பேசாமல் இருந்து இந்த உலகத்தை நம்ம என்ன செய்யணும்? அல்லாஹ் மாத்திரமே நம்பி அல்லாஹ் தன்னை திருமறை சொல்வது போல இன்னல்லதீன காலு ரப்பனல்லாஹ் தும்பஸ்தகாமு, நிச்சயமாக வணக்கத்துக்கு தகுதியாவன் அல்லாஹ் தான் என்று கூறி நிற்கிறோமா, அதில் நீ உறுதியாக நில்லு. இப்படி இப்படி வளைஞ்சு நிற்காத, நிமிர்ந்து நில்லு. அது மட்டும் இல்ல, இந்த ஏகத்துவ கொள்கையில கடைசி மூச்சு இருக்கிற வரையும் என்னது லா இலாஹா இல்லல்லாஹ் என்ற தௌஹீத் கொள்கையில நீ மரணிச்சது. அப்படி மரணிச்சால் கண்டிப்பாக மறுமையில் அல்லாஹ் நமக்கு சொர்க்கத்தை கொடுப்பான் என்று நீங்க என்ன செய்யணும்? உறுதியாக இருங்க. மரணம் எப்போ வேணாலும் நிகழலாம். ஆனால் மரணிப்பதற்கு முன்னாடி நான் இப்படிதான் வாழ்ந்தேன், அல்லாஹ்வுடைய பாதையில் வாழ்ந்தேன், சத்திய மார்க்கத்தில் நிலைத்திருந்தேன், சத்திய கொள்கையில் இருந்தேன், என்னை உயிர் பிரியும் பொழுது லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்று கலிமாவோடு மரணித்தேன் என்ற நிலைப்பாட்டை என்ன செஞ்சேன்? நீங்கள் நிலைத்திருந்து அல்லாஹ் நம்முடைய அனைத்து பாவங்களையும் மன்னித்து உயர்ந்த சொர்க்கமான ஜன்னத்தில் சொர்க்கத்தை கண்டிப்பாக நமக்கு வழங்கும் என்று பிரார்த்திக்கிறேன் இன்ஷா அல்லாஹ்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அந்த ஏக இறைவனை போற்றி புகழ்ந்தவனாக, அல்லாஹ்வுடைய மிக பெரும் கருணையினால் நமது தஞ்சை வடக்கு மாவட்டம் என்பது மாநாட்டை சந்திப்பது என்பது ஒரு புதிதல்ல. பல நிகழ்வுகளை அல்லாஹ்வுடைய அருளால் மிக சிறப்பாக செஞ்ச மாவட்டங்களில் தஞ்சை வடக்கும் ஒன்று. அதற்கான முழு ஒத்துழைப்பும் என்பது நாம் அனைவரும் சேர்ந்து ஒன்றாக இணைந்து செயல்பட்டதன் விளைவாக தான் அல்லாஹ் தாலாவுடைய உதவியுடைய கிடைத்தது. அதுபோன்று இந்த மாநாட்டுடைய பணிகளையும் இன்ஷா அல்லாஹ் வீரியமாக கொண்டு செல்வதற்காக சில நிகழ்வுகளை நாம் இங்கு பதிவு செய்ய இருக்கின்றோம். இன்ஷா அல்லாஹ் டோர் ஸ்டிக்கர், அதாவது விளம்பரம் என்பது ஒரு மாநாட்டுக்கு மிக முக்கியமான ஒன்றாக இருக்கிறது. இந்த டோர் ஸ்டிக்கர் என்பது அதில் குர்ஆன் வசனங்கள் அடங்கிய டோர் ஸ்டிக்கர் நாம் தயார் செய்ய இருக்கிறோம். இந்த டோர் ஸ்டிக்கரை பொறுத்த அளவிற்கு பெண்கள் தாவா குழு, ஆண்கள் தாவா குழு நாம் இந்த மாநாட்டுக்கு அழைப்பு விடுக்கும் போது இதை அவர்களுடன் அனுமதி கேட்டு அதை நாம் அவர்களுடைய வீட்டில் வாசலில் நாம் ஒட்டினோம் என்றால் அதை அதன் வழியாக கடந்து செல்லும் போதுமெல்லாம் அதை பார்த்துவிட்டு மாநாட்டுக்கு வருவதற்கு அவர்களுக்கு அந்த நாளானது பதிவாகிவிடும் மனதில். எனவே இந்த டோர் ஸ்டிக்கர் விவரங்கள் என்னவென்று, அதன் விலை என்னவென்ற தகவலை கிளை நிர்வாகிகள் இருக்கக்கூடிய குரூப்பில் நாம் பதிவு செய்ய இருக்கிறோம். இதன் விலையை பொறுத்த அளவிற்கு அதிகமாக எண்ணிக்கையில் இருக்கும்போது குறைவாக தொகையாக இருக்கிறது. எனவே உங்களுக்கு அந்த குரூப்பில் பதிவு செய்யும் போது நிர்வாகத்தில் மசூரா செய்து உடனடியாக பதிவு செய்யுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். அதே போன்று பைக் ஸ்டிக்கர், இந்த பைக் ஸ்டிக்கரை பொறுத்த அளவிற்கு நாம் எங்கெல்லாம் செல்கிறோமோ அதே போல ஆட்டோ ஸ்டிக்கர், அந்த ஆட்டோ எந்த வழியாகெல்லாம் செல்கின்றதோ அதை மக்கள் பார்க்கும்போது இந்த மாநாட்டினுடைய அந்த தேதியானது மனதில் பதிவாகிவிடும். எனவே அதற்கான விவரமும் இன்ஷா அல்லாஹ் அந்த குரூப்பில் பதிவு செய்யப்படும். அதே போன்று EB post கம்பம் இருக்குல்ல, லேம்ப் போஸ்ட்னு சொல்லுவாங்க, அதுவும் மாவட்டத்தின் சார்பாக தயாராகி கொண்டிருக்கிறது. இதை பொறுத்தளவிற்கு நமது ஊர்களில் உள்ள ஒரு EB poster கூட விட்டுவிடாமல் அனைத்து EB போஸ்டர்களும் இந்த விளம்பரத்தை கொண்டு சேர்ப்பதற்கு நிர்வாகத்திடம் நாம் கேட்டுக்கொள்கின்றோம். அதே போன்று ஒவ்வொரு ஊர்களிலும் மக்கள் கூடக்கூடிய இடங்களாக இருக்கக்கூடிய கடைத்தெருவு, அதே போன்று மர்கஸ்கள், அதே போன்று மக்கள் எந்தெந்த இடங்களெல்லாம் கூடுகிறார்களோ அதில் நம்மளுடைய இந்த மாநாட்டினுடைய பேனரை கண்டிப்பாக வைப்பதற்கு இன்ஷா அல்லாஹ் நிர்வாகம் முயற்சி செய்ய வேண்டும். அதே போன்று சுவர் விளம்பரம், இதுவும் மக்கள் பார்வையில் படும்போது அதுவும் விளம்பரமாக அமையும். அதே போன்று நோட்டீஸை பொறுத்த அளவிற்கு மக்களுக்கு அழைப்பு கொடுக்க மிக முக்கியமாக ஒன்று உள்ளதாக இருப்பதால் அதை மாவட்ட நிர்வாகத்தின் சார்பாக கிளைகளுக்கு அதற்கான எந்த தொகையும் வாங்காமல் அதற்காக கொடுப்பதற்காக நிர்வாகம் முயற்சி செய்து உள்ளது. அதை இன்ஷா அல்லாஹ் விரைவில் உங்களது பகுதி பொறுப்பாளர் மூலமாக உங்களுக்கு எத்தனை நோட்டீஸ் என்பதை கிளைகளுக்கு கொடுப்பதற்கான முயற்சி எடுத்துக்கொண்டிருக்கின்றோம். ஏனால் மக்களை சந்திக்கும் போது பிளாக் அண்ட் ஒயிட்டை விட கலர் நல்ல முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருப்பதனால் கலரில் நோட்டீஸை கொடுப்பதற்கு முயற்சி செய்து உள்ளோம். அதுவும் உங்களுக்கு இன்ஷா அல்லாஹ் வந்து சேரும். அதே போன்று போஸ்டர், இந்த போஸ்டரை பொறுத்த அளவுக்கு மக்கள் பார்வையில் ஒட்டக்கூடிய ஒரு விளம்பரமாக இருப்பதினால் இதுவும் மாவட்டத்தின் சார்பாக எந்த ஒரு தொகையும் வாங்காமல் இந்த போஸ்டரை தயார் செய்து கிளைகளுக்கு கொடுப்பதற்கான முயற்சியை செய்து வருகிறோம். கூடுதலாக இந்த நிகழ்ச்சிகளை நாம் விளம்பரம் மூலம் கொண்டு சென்றாலும் அதற்கடுத்து நாம் செய்ய வேண்டிய பணிகள் என்பது மெகாஃபோன் பிரச்சாரம். இந்த மெகாஃபோன் பிரச்சாரத்தில் நாம் அதிகம் கவனம் செலுத்த வேண்டும். மெகாஃபோன் பிரச்சாரத்தை பொறுத்தளவிற்கு ஒரு தெருக்களை கூட விட்டுவிடக்கூடாது. முடிந்தால் ஒரு தெருவை அந்த இருக்கக்கூடிய ஒரு மாதத்தில் 3 முறை அல்ல 4 முறை கூட அந்த மாதத்தை சந்தித்து அந்த மெகாஃபோன் பிரச்சாரம் நடத்துவதற்கான முயற்சியை நாம் எடுக்க வேண்டும். அதே போன்று தெருமுனை பிரச்சாரம் எந்த வழியெல்லாம் கொண்டு செல்ல முடியுமோ அதை கொண்டு செல்லுங்கள். அதே போன்று குழு தாவா, தனிநபர் தாவா, அதே போன்று பெண்கள் குழு தாவா, இதை பொறுத்தளவிற்கு மாநாட்டிற்கு மிக முக்கியமான ஒன்றாக இருப்பதினால் கடந்த காலங்களில் மக்களை கொண்டு வந்து சேர்ப்பதற்கு இந்த பெண்கள் குழு தாவா, ஆண்கள் குழு தாவா, தனிநபர் தாவா மூலியமாகத்தான் அதிகமான மக்களை கொண்டு வந்தோம். இன்றே இந்த நிகழ்வுகள் முடிந்து வீட்டுக்கு செல்லும் போது நாளையோ அல்லது நாளை மறுநாளோ கிளை நிர்வாகம் கண்டிப்பாக உறுப்பினர்களுடன் மசூரா செய்து, நாட்கள் ரொம்ப குறைவாக இருக்கு, 30 நாட்கள் ஏறக்குறைய நம்மளிடம் இருக்கிறது. இந்த 30 நாட்களும் நாம் முழுமையாக இதற்காக உழைத்தால் மட்டுமே இதற்காக நம்ம என்ன செய்ய முடியும், இந்த மாநாட்டை நம்ம வெற்றி அடைய முடியும். அதற்காக நம்மளிடம் இருக்கக்கூடிய சின்ன சின்ன கசப்புகள் இருக்கும். பொதுவாக எந்த பணியை பொறுத்த இருந்தாலும் மார்க்க பணியை பொறுத்த அளவிற்கு சைத்தான் வழிகெடுப்பதற்காக நம் உள்ளம் ரீதியாக சில சில சஞ்சலங்களை ஏற்படுத்துவான். அதையெல்லாம் தூக்கி எறிந்துவிட்டு நாம் உழைப்பது நமக்காக, மறுமையின் வெற்றிக்காக. நாளை நீ உழைத்ததற்கான கூலியை அல்லாஹ்விடம் எதிர்பார்க்கும் போது இங்கு எது நடந்தாலும் அது நமக்கு பெருசா தெரியாது. அதனால் இன்ஷா அல்லாஹ் மாவட்ட நிர்வாகத்திற்கு கிளை நிர்வாகிகளும் மாவட்ட தாயிக்களும் கிளை நிர்வாகத்திற்கு உறுப்பினர்களும் பெண்கள் குழு தாவா சென்றவர்களும் ஒத்துழைப்பை வழங்கி அவர்கள் செய்யக்கூடிய வழிகாட்டுதலுக்கு அழகான முறையில் நாம் தாவா செய்தால்தான் இதில் நாம் பெரும்பாலான மக்களை கொண்டு வந்து சேர்க்க முடியும். ஆனால் பெண்கள் குழு தாவா சந்திக்கக்கூடிய சில பிரச்சனைகளும் நமக்கு இருக்கிறது. பொதுவாக நம் கொள்கையை சொல்ல போனால் அது அவங்களிடம் நாம் எந்த அளவுக்கு சொல்ல முடியுமோ அதை விட சொல்லிட்டு இன்ஷா அல்லாஹ் வந்து கலந்துக்கங்க நம்ம வந்துடணும். அந்த இடத்தில் நாம் அவர்களிடம் ரொம்ப ஃபோர்ஸாக நடக்கும்போது என்ன ஆகும்னா, அவர்கள் வந்தால்தான் அவங்க என்ன செய்ய முடியும், அவர்களுடைய இந்த சத்தியத்தை கேட்கக்கூடிய வாய்ப்பாக இருக்கிறது. முடிந்த அளவிற்கு அல்லாஹ்வுக்காக பொறுமையாக இதை நாம் கையாள வேண்டும். கூடுதலாக சொல்ல வேண்டும் என்றால் இந்த பெண்கள் குழு தாவாவின் மூலம் இன்றே நாம் என்ன செய்ய வேண்டும், அதற்கான ஏற்பாடுகளை கிளை நிர்வாகத்தினுடைய அறிவுறுத்தலின் அடிப்படையில் தான் நாம் என்ன செய்யணும், இதை பயணம் செய்யணுங்கிறத நம்ம கேட்டுக்கொள்கின்றோம். கூடுதலாக நமது கொள்கையை எதிர்க்கக்கூடிய சகோதரர்கள் சொல்லக்கூடிய கருத்து என்னவென்றால், நீங்கள் இடஒதுக்கீடுன்னு என்று சொல்லி மக்களை கூட்டுவீங்க, பொதுவான காரியங்களை கொண்டு கூட்டுவீங்க, ஆனால் கொள்கையை சொல்லி உங்களால் கூட்ட முடியுமா, அதற்கு உங்களிடம் துப்பு இருக்கிறது என்றெல்லாம் ஒரு நேரத்தில் பேசினார்கள். அதற்கு சம்மட்டடியாக ஜனவரி 31ஆம் தேதி சிறுக்கு ஒழிப்பு மாநாடு மூலியமாக நாம் மக்களை, லட்சக்கணக்கான மக்களை குழுமிய போது அவர்கள் மத்தியில் இந்த தௌஹீத் என்பது இவ்வளவு மக்கள் இருக்கிறார்களா, அப்ப இந்த கொள்கை என்னவென்றுதான் என்பதை திரும்பி பார்ப்ப வைப்பதற்குரிய சூழல் அமைந்தது. இப்போது நாம் அமைத்திருக்கக்கூடிய இந்த மாநாட்டுடைய தலைப்பு என்ன தெரியுமா? தௌஹீத். தௌஹீத் என்ற வார்த்தையில் தான் இந்த மாநாடே ஆரம்பிக்கிறது. தௌஹீத் எழுச்சி மாநாடு. இந்த மாநாடை பொறுத்த அளவிற்கு தஞ்சை வடக்குகளில் உள்ள அனைத்து மக்களும் தௌஹீத் என்றால் என்ன என்பதை நாம் அவர்களுக்கு ஒருவரை கூட விட்டுவிடக்கூடாது. அவ்வளவு பேரையும் அழைத்து வந்து சேர்ப்பதற்கான முயற்சியை நாம் செய்ய வேண்டும். இந்த மாநாடு என்பது தஞ்சை வடக்கு, தஞ்சை மாவட்டம் முழுவதும் தௌஹீத் மக்களால் சூழப்பட்ட மாநாடாக மாற்றும் அளவிற்கு நாம் இதில் முயற்சி செய்ய வேண்டும். கூடுதலாக இந்த ஒத்துழைப்பு என்பது நாம் இன்றில் இருந்து இன்ஷா அல்லாஹ் இந்த சபையிலிருந்து நாம் கலையும் வரைக்குள் நியத்து வைத்துக் கொள்ளுங்கள். இந்த மாநாட்டை நாம் சீரும் சிறப்பமாக நடத்தி முடிக்கிறதற்காக எல்லா விதமான ஒத்துழைப்பும் நாம் கொடுப்போமா? அல்லாஹ் போதுமான இன்ஷா அல்லாஹ்.
பெருமதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய எல்லாம் வல்ல ஏகனாகிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வுடைய மாபெரும் கருணையால் அவனுடைய மாபெரும் கிருபையால் தான் நாமெல்லாம் இந்த தௌஹீத் என்ற களத்திலே பயணித்து கொண்டிருக்கிறோம்.
தௌஹீத் என்ற இந்த ஓரிரை கொள்கை நமக்கெல்லாம் கிடைக்காவிட்டால் நம்முடைய மறுமை நிலை என்பது மிக ஒரு மோசமான நிலையை அடைந்துவிடும் என்பதில் தௌஹீதை விளங்கி இருக்கின்ற நாம் உணர்ந்து கொண்டுதான் இருக்கிறோம். ஆனால் அல்லாஹ் நம்முடைய உள்ளத்தில் தௌஹீதை விதைத்ததற்கு காரணம், நாம் ஏதாவது இதற்காக ஒரு ஈட்டுத் தொகையை கொடுத்தோமா, ஏதாவது அளப்பரிய நன்மையை செய்து இதை பெற்றோமா என்று சொன்னால் நிச்சயமாக இல்லை. இந்த தௌஹீத் என்ற இந்த சிந்தனை நரகத்தினுடைய நெருப்பிலிருந்து நம்மை பாதுகாக்கின்ற இந்த ஓரிரை கொள்கை என்ற இந்த உயர்ந்த தத்துவம் இங்கு உள்ள ஒவ்வொருவருக்கும் அவர்கள் உள்ளத்தில் விதைத்தது அல்லாஹுடைய மாபெரும் கருணை. பல பேருடைய பயான்கள், பிரச்சாரங்கள் நம்மை வந்து அடைந்திருக்கலாம். அல்லாஹ் இதை தன்னிடத்திலிருந்து வருவதாக பேசுகிறான். யார்கிட்ட? பெருமானார் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உலகத்தின் கடைசி தூதராக அனுப்பப்பட்டவர்கள். அவர்களை உச்சி முகர்ந்து வளர்த்த அவர்களுடைய பாட்டனாருடைய விஷயத்தில், அவர்களுடைய பெரிய தந்தை விஷயத்தில் அவர்கள் அளப்பெரிய அளவிற்கு ஆர்வம் கொள்கிறார்கள். தன்னை தூக்கி வளர்த்த, தனக்கு பெரும் உதவி செய்த பெரிய தந்தை இஸ்லாத்திற்கு வர வேண்டும் என்று பேராவல் கொள்கிறார்கள். ஆனால் அல்லாஹ் பேசுகிறான், நபியே, நீர் நாடியவருக்கெல்லாம் இஸ்லாத்தை தர முடியாது, நான் யாரை நாடுகிறேனோ அவர்களுக்கு கிடைக்கும். அதனால்தான் இஸ்லாம் என்ற இந்த வாழ்க்கை வரலாற்றை நீங்கள் பாருங்கள். பெருமானார் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வெட்டுவதற்காக வாளை ஓங்கி வந்தவர் தான் உமர் பின் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு. வரலாறு அப்படித்தானே? சிஸ்டர் வீட்டுக்கு போறாங்க, பிரச்சனை ஆகுது, இதுக்கெல்லாம் காரணம் முகமது என்று என்ன பண்றாங்க, வெட்டுவதற்கு வருகிறார்கள். ஆனால் அவருடைய இறுதி நிலை என்ன தெரியுமா? உலகத்தின் தலை சிறந்த கலிஃபாவாக அல்லாஹ் மாற்றி போடுகிறான். இதுதான் இஸ்லாம். அப்ப இந்த ஏகத்துவம் என்ற இந்த சிந்தனை அல்லாஹ் யாருக்கு வேண்டுமானாலும் கொடுப்பான், யாருடைய உள்ளத்தில் வேணாலும் அவன்தான் போடுவான். நாம லட்சக்கணக்கான அவர்ஸ் பயான் பண்ணாலும் சரிதான், உலகத்தின் இன்பங்களை எல்லாம் கொண்டு வந்து அவர்கள் கையிலே கொடுத்தாலும் சரிதான், அல்லாஹ் நாடாமல் யாரும் இஸ்லாத்திற்குள் நுழைய முடியாது. இதுதான் அடிப்படை. ஆனால் அதில் அல்லாஹ் நம்மிடத்தில் என்ன எதிர்பார்க்கிறான்னா, இந்த செய்தியை நீங்கள் சொன்னீர்களா, அப்ப இந்த செயல் வீரர்கள் வீராங்கனைகள் கூட்டம் ஏன் வீரர்கள் பேரு வீராங்கனைகள் பேருனா, நீங்கள்லாம் மாநாட்டிற்கு வந்துருவீங்க ஹயாத்தோட இருந்தால், நீங்களும் நானும் ஜூன் 22 வரைக்கும் ஹயாத்தோட இருந்தா வந்துருவோம். அதுக்காக கூப்பிட்டுருக்கோம். நீங்க தான் வந்துருவீங்களே. நீங்கள் வரும்பொழுது எத்தனை பேரை அழைத்து வருவீர்கள்? இதுதான் இங்க இந்த கூட்டத்திற்கான நோக்கம். இதுதான். இவ்வளோ நேரம் இங்க பேசணும்ல, இதெல்லாம் எதுக்கு? இதோடைய தார்மீக நோக்கம், நீங்கள் ஒவ்வொருவரும் எத்தனை பேரை அழைத்து வருவீர்கள், அதற்கு ஒவ்வொருவருக்கும் ஒரு தாவாவின் மீது கவலை வேண்டும். அல்லாஹ் ரசூலுல்லாஹ்வுடைய கவலையை பத்தி குர்ஆன்ல பேசுறான், ஆச்சரியமாக இருக்கும். அல்லாஹ் சொல்றான், ஃபல அல்லக பாஜியு நஃப்ஸக அலா ஆசாரிஹிம் இல்லம் யுக்மினு பி ஹாதல் ஹதீசி அசஃபா. இந்த வசனத்தை போய் திரும்ப படிங்க, திரும்ப திரும்ப படிங்க. ஒருவர் தாவாவின் மீது எந்த அளவிற்கு லிமிட் இருக்குல்ல, எக்ஸ்டர்னா தாண்டாங்க ரசூல்லா. அல்லாஹ் என்ன பண்றான், ரப்புல் ஆலமீன் அல்லாஹ்வுக்கு ஏதாச்சும் லிமிட் இருக்கா? அல்லாஹ் வந்து தன்னுடைய அடிமை லிமிட்டுடைய உச்சத்துக்கு போகணும்னு அல்லாஹ் எதிர்பார்ப்பான். அது எதா இருந்தாலும் சரி, தியாகமாக இருந்தாலும் சோதனையாக இருந்தாலும் எவ்வளவுதான் இவன் போறான் பாப்போன்ட்டு. அப்படிப்பட்ட அல்லாஹ் பேசுறான், நீங்கள் சொல்கின்ற இந்த செய்தியை, ஏகத்துவ செய்தியை இந்த மக்கள் கேட்க மாட்டேங்கிறான், ஒத்துக்க மாட்டேங்கிறான். இதனால ரசூலா எந்த நிலைமைக்கு ஆளாறாங்கன்னா, உங்களுடைய உயிரை நீங்கள் மாய்த்து கொள்வீர் போலும். கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு லிவர் எல்லாம் அழுவி போய் ஆளு மௌத்தா போயிடுவாங்களாங்கிறான் அல்லாஹ். கஷ்டப்பட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு வச்சுக்கலாம், கவலைப்பட்டு வச்சுக்கலாம், லிவர் கெட்டு போயிடும். லிவர் கெட்டு போனா எல்லாம் முடிஞ்சிச்சு. அப்ப அல்லாஹ் சொல்றான், இந்த செய்தியை நீங்க சொல்றீங்க, தாவா பண்றாங்க, ஆனா கேட்கிற மக்கள் ரிசீவ் பண்ணலையா, ரசூலுல்லாஹ்வுக்கு கவலை. இதனால நீங்க மாய்ந்து போகாதீங்க, சொல்வதுதான் உங்கள் மீது கடமை. அப்ப அந்த கவலை நமக்கு இருக்கிறதா? நம்முடைய உற்றாருக்கு சொன்னோமா? நம்ம சொந்தக்காரங்க சொன்னோமா? இப்படியெல்லாம் சொல்வதற்கான ஒரு வாய்ப்பை இந்த மாநாடு ஏற்படுத்தியிருக்கிறது. இந்த மாநாடு என்பது ஏதோ ஒரு இடத்துல கூடணும், காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் பேசணும், பட்டிமன்றம் நடத்தணும், பேச்சு கேட்டோம், அப்படி கலைந்து போவது அல்ல. நம்மால் இந்த ஏகத்துவத்திற்கு ஒருவர் வருவதாக இருந்தால் அதனுடைய மதிப்பு என்ன தெரியுங்களா? ரசூலா சொல்றாங்க, அலி பின் அபி தாலிப்புக்கு போருக்கு அனுப்புறாங்க. போர்ல போனா என்னங்க பண்ணணும்? பேச்சுவார்த்தை நடத்தணுமா, சண்டை போடணுமா? போருக்கு போயிட்டா என்ன பண்ணணும்? பேச்சுவார்த்தை நடந்தா என்ன பண்ணுவான்? அவன் நம்மளை போட்டு தள்ளிடுவான். அப்படிதானே? நீங்க இஸ்லாம் பாருங்க, எவ்வளவு ஆச்சரியமான, இதை தான் தீவிரவாத மார்க்குன்னு பேசிட்டு இருக்கான். ஏன் நாம தாவா பண்றது இல்ல? ரசூலா சொல்றாங்க, போருக்கு அனுப்பிட்டு தளபதியை போட்டுட்டு அலியை கூப்பிட்டு பேசுறாங்க, அலியே நிதானமா இறங்குங்க, அந்த மக்கள்கிட்ட போய் எடுத்தோன்னே வாழை எடுத்துடாதீங்க, மக்கள்கிட்ட பேச்சுவார்த்தை நடத்துங்க.
இஸ்லாத்துக்கு அழைப்பு விடுங்க, தாவா பண்ணுங்க சொல்லிட்டு சொல்றாங்க. ஒரே ஒருவர் இஸ்லாத்திற்கு வந்தாலும் அரபுகளிடையே மிகப்பெரிய ஒரு செல்வம் என்னன்னா சிகப்பு ஒட்டகம். ரசூலா அதை சொல்றாங்க, ஒரு ஆள் வந்துட்டாலும் உலகத்தின் சிகப்பு ஒட்டகத்தை விட அது மேலானது. இப்ப நீங்களாம் எத்தனை சிகப்பு ஒட்டகங்களை அடைய போகிறீர்கள்? எத்தனை சிகப்பு ஒட்டகம்னா இன்னைக்கு சிகப்பு ஒட்டகம் கொடுத்தா யார் வாங்க முடியாது? ஒரு BMW car வைங்களேன், BMW car minimum 5 கோடியில் ஆரம்பிச்சு 50 கோடி 500 கோடி கூட பண்ணலாமா? BMW car எவ்வளோ காசு தான் பண்ணி கொடுப்பானா? இப்போ BMW காருன்னு வச்சுங்களேன். அப்போ ஒருவர் ஏகத்துவத்துக்கு வருவது இந்த உலகத்தினுடைய சொத்துக்களை எல்லாம் பெருசு. அப்ப நாம் இந்த மாநாட்டை மக்களுடைய அந்த ஏகத்துவத்தினுடைய புரட்சியாக, எழுச்சியாக பொதுச் செயலாளர் பேசும்போது சொன்னாங்க, இந்த மாவட்டத்தின் ஆரம்ப காலம் இருக்குல்ல, தமிழ்நாட்டிற்கே ஏகத்துவத்தின் ஊற்று இந்த மாவட்டம். இந்த மாவட்டத்திலிருந்து தான் ஏகத்துவத்தினுடைய ஆணி வேர் கிளம்புகிறதுங்க. நிறைய பேர் இந்த ஏகத்துவத்துடைய ஆரம்ப காலத்திலிருந்து தெரியும். ஏகத்துவத்துடைய ஆரம்பம் பேசிக் சொல்லுவாங்கல்ல, அடிப்படை, அப்படிப்பட்ட மாவட்டம் இந்த மாவட்டம். அப்ப நாம் விளங்க வேண்டும், இந்த மாவட்டத்தின கடந்த ஒரு 7-8 ஆண்டுகளுக்கு பின்னால் மாவட்ட மாநாடு. இதுக்கு முன்னாடி எங்க நடத்தணும்? இதுக்கு முன்னாடி மாநாடு நடத்தணுமா மாவட்டத்தில்? தஞ்சை மாவட்டத்தில் எங்க நடத்தணும் ஞாபகம் இருக்குங்களா? முகமது ரசூலா மாநாடு வழுத்தூர் நடத்தணுமா? அதுக்கப்புறம் 8 ஆண்டுகள் கிட்டத்தட்ட ஆகி இந்த மாநாடு. அப்ப இதில் மக்களை திரட்டுவது அதிகமாக இதில் களத்தில் இருப்பவர்கள் வீராங்கனைகள். நிர்வாகிகள் உங்களுக்கு ஒத்துழைப்பு தருவாங்க, நிர்வாகிகள் உங்களுக்கு ஆதரவு தருவாங்க, உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. ஆனால் அதிகமான வீடுகளுக்கு, அந்த வீடுகளுக்கு சென்று போய் ஆண்கள் போய் என்ன பண்ண முடியாது, வீட்டில் உள்ள பெண்களுக்கு தாவா பண்ண முடியாது. நீங்க தான் பண்ணியாகணும். அப்ப இந்த ஒரு மாத காலம் பம்பரமாக சுற்றி இந்த ஏகத்துவத்தில் இதை மைண்டில் வச்சுக்கணும். நாம போய் சொல்றோம், அதுக்காக கவலைப்படுறோம். ஒரு ஆள் நரகத்திலிருந்து பாதுகாக்கப்பட்டாலும் அதுதான் மகத்தான வெற்றி. அந்த ஒரு ஆள் வந்துட்டா மறுமையில் அல்லாட்ட கருணை கேட்கலாம்ல, யாரா உனக்காக தான் போனேன். எத்தனை வீட்டில் தெரியுங்களா திட்டுவாங்க, பெண்கள் கூட தாவாக்குள்ள சேர்ப்பாங்க, நிறைய கண்ணீர் கதைகள் சொல்லுவாங்க. அவங்க வீட்டில் சொந்தக்காரங்கள்ட்ட, சொந்தக்காரங்க நெருங்கிய சொந்தக்காரங்க ஏதாச்சும் கொஞ்சம் கோபமாக பேசிட்டா அந்த வீட்டுக்கு போகாமல் இருக்கக்கூடிய அளவிற்கு அவங்களுடைய மனப்பக்குவம் இருக்கும். ஆனால் தாவா களத்துக்கு போயிட்டா அவங்க திட்டுனா வாங்குவாங்க, ஏசுனா வாங்குவாங்க. ஏன்?
அல்லாஹ் எனக்கு கொடுப்பான். என் ரப்பு, நீ என் கண்ணியத்தை கை வைக்கிறியா, அல்லாஹ் என் கண்ணியத்தை உயர்த்துவான். அப்படித்தானே? நீ என்னை இழிவுபடுத்துறியா, அல்லாஹ் என்னை தூக்கி வைப்பான். அதானே? அப்ப பெண்களாகிய நாம் அதிகமாக இந்த மாநாட்டுக்கு உழைக்க வேண்டிய இடத்தில் நீங்கள் இருக்கிறீர்கள். வீராங்கனைகளுடைய பங்கு அதிகமாக இருக்கிறது. இந்த மார்க்கத்தில் பெண்களுடைய பங்கு மிக அதிகம். சொல்லுவாங்க, அதிக அதிகமாக பயால சொல்லுவாங்க, நரகத்துல தான் பெண்கள் அதிகமாக இருக்கிறார்கள். ஒன்னொன்று செய்தி இருக்கிறது, சொர்க்கத்திலும் பெண்கள் தான் அதிகமாக இருக்கிறாங்க. ஹூரில்கள் பெண்கள் தானே, ஹூரில்கள் பெண்கள் தானே, பெண்கள் அதிகமாக இருந்தாங்க அது சொர்க்கம். அப்ப பெண்களை அல்லாஹ் கண்ணியப்படுத்தி தான் வைத்திருக்கிறான். ஆனால் இந்த மார்க்கத்திற்காக நாம் உழைத்திருக்கிறோமா? எனவே இந்த மார்க்கத்திற்கு அதிகமான மக்களை நீங்கள் இந்த மாநாட்டிற்கு கொண்டு வரணும். அந்த கொண்டு வருவதற்கான எல்லா முயற்சியும் செய்யலாமா? எங்க சத்தத்தை காணுமே. ஒவ்வொரு ஆளும் எத்தனை பேர் அழைச்சி வரீங்க? ஒரு ஆள் நான் இத்தனை பேருக்கு தாவா பண்ணுவேன். ஒரு ஆள் குறைந்தது 10 பேருக்கு பண்ணலாமா? குறைந்தது 10 பேருக்கு. யாரோ உற்றாரோ உறவினரோ தெருக்காரங்களோ இல்லை உங்க வீட்டுக்கு வந்தவங்களோ இல்லை வேடிக்கை யாரோ ஒரு 10 பேர். நீங்கள் ஒவ்வொருவரும் இப்படி டார்கெட் வச்சா கண்டிப்பாக இந்த மாநாட்டை மக்கள் சொல்றாங்கல்ல, எல்லாரும் கூட்டத்தை திரட்டுறாங்க. எதுக்கு திரட்டுறாங்க? இப்போ தேர்தல் வருதுங்க 2026 கூட்டத்தை ஏன் திரட்டுறாங்க? ஓட்டு வாங்கணும், சீட்டு வாங்கணும். நம்மளுக்கு ஓட்டு வேணுமா? சீட்டுக்காக திரட்டுறோமா? நம்ம யாருக்காக திரட்டுறோம்? ரப்புக்காக திரட்டுறோம். ஓட்டு யார் போடுவா நமக்கு மறுமையில்? ரசூல்லா போடுவாங்க. ரசூல்லாவுடைய பரிந்துரை வேணும்ல, ரசூல்லாவுடைய சகோதரிகளாக போகணும்ல. இந்த வீராங்கனைகள்லாம் யாரு? இந்த வீரர்கள்லாம் யாரு? ரசூல்லாவுடைய தோழர்களா இல்ல பிரதர் சிஸ்டர்ஸா? ரசூல்லா என்ன சொன்னாங்க? ரசூல்லாவுடைய சகோதரிகள் நீங்கள். இந்த வீரர்கள் எல்லாம் ரசூல்லாவுடைய சகோதரர்கள், பிரதர்ஸ்ங்கிறாங்க ரசூல்லா, சிஸ்டர்ஸ்ங்கிறாங்க. இப்ப அந்த அடிப்படையில் இந்த மார்க்கம் என்பது அல்லாஹ் நமக்கு கொடுத்த அமானிதம். எந்த காசும் கொடுக்கல, எந்த உழைப்பும் செய்யல. இதை கொடுத்துட்டு அல்லாஹ் சொல்றான், நீ வேலை செய்யி. இப்பதான் கூலி கேட்கிறான். இப்ப அந்த அடிப்படையில் நம்முடைய அனைத்து காரியங்களையும் அல்லாஹ்விற்காக அமைத்துக் கொள்வோம். இந்த ஜூன் 22 மாநாடை மறுபடியும் எப்படி குடந்தை குலுங்கியதோ அதுபோல் இந்த மாநாடும் அல்லாஹ்வுடைய மாபெரும் கருணையால் அதிகமான மக்களை ஏகத்துவத்தில் கொண்டு வந்து மறுபடியும் ஏகத்துவ புரட்சியை விதைக்கின்ற ஒரு மாநாடாக மாற்றுவதற்கு நம் அனைவரையும் அல்லாஹ் களங்களாக பயன்படுத்துவானா என்று கூறி என் உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிதாவான அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.